Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தோசை, இட்லி, ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக சூட் ஆகிற மாதிரி ஒரு புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ஒரு டைம் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன புடலங்காய் இருந்தால் கூட போதும், நமக்கு குவான்டிட்டி நிறையவே கிடைக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பும் 2 ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். ஊற வச்சுனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படி நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அப்படி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிடலாம். குக்கரில் வந்து பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வந்து உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து பருப்போடு சேர்த்துட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் வந்து சேர்க்கணும். இந்த டைமில் சேர்த்துக்கிடுவீங்கன்னா பருப்பு கூட நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ சேர்க்கலை. ஸோ மூழ்கிற அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு வந்து கரெக்டாக வந்து நமக்கு இருக்கும். இது வேகிற டைம்லே நம்ம மசாலாவுக்கு ஒரு சில் தேங்காவும் ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனாக அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். இதை வந்து தனியாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரே ஒரு புடலங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக இல்லாமல் மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கூட்டு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி இதை நெடிய சேர்த்துக்கிடலாம். ஆல்ரெடி தக்காளி வந்து நம்ம பருப்போடு வேக வச்சுக்கிறோம். இப்போவும் நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிடணும். இது வேகிறதுக்குள்ளே அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இப்போவே சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நமக்கு வதங்கட்டும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு வந்து அரை ஸ்பூன் மட்டும் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கிறதுனால காரம் இன்னும் அதிகமாக தேவை அப்படின்னா அதிகமாக சேர்த்துக்கிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் இந்த ஆயிலே இந்த மசாலாலாம் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து புடலங்காய் வேகணும். ஸோ ஒரு நிமிஷம் மட்டும் இந்த ஆயிலே வதக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுக்கிடலாம். இது குக்கர்லேனாலும் அப்படியே நம்ம செய்யலாம். குக்கரில் செஞ்சால் 2 விசில் வச்சா நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு வெந்துடும்.
இப்போ இது வேகட்டும். தண்ணியை ரொம்ப அதிகமாக நம்ம ஊற்ற தேவையில்ல. இது வெந்து வர்ற டைமில் நமக்கு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் கரெக்டாக வந்துடும். தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பை கடைய வேண்டாம். நம்ம இதனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பாசிப்பருப்பு நல்லா கரைஞ்சி நமக்கு கிரேவி கிடைக்கும். ஆல்ரெடி நமக்கு எல்லாமே வெந்து கரெக்டாக இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 கொதியும் நமக்கு வரட்டும், அந்தளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான். நல்லா திக்காக நமக்கு எந்த திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வர்ற டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துடலாம். தேங்காவும் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நம்ம மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான pudalangaikootu ரெடி ஆகிட்டு. தோசை, இட்லி, ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குள்ளே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நெக்ஸ்ட் டைம் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.